இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இஸ்லாம் அல்லாதோரின் உணர்வுகளுக்கு பாஸ் கட்சி மதிப்பளிக்க வேண்டும். இந்நாட்டில் முஸ்லிம் அல்லாதோரின் உணர்வுகளுக்கு பாஸ் கட்சி மதிப்பளிக்க வேண்டும் என DAP தலைவர் லிம் குவாங் எங் அறிவுறுத்தினார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தை பாஸ் தலைமையிலான மாநில அரசுகள் பின்பற்றவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக வழிபாட்டு தலங்களில் நிகழ்ச்சிகளை நடத்த திரங்கானு மாநில அரசு தடை விதித்துள்ளது. அந்த தடை குறித்து குவான் எங் கடுமையாக சாடினார். இஸ்லாம் அல்லாதவர்களின் நலன்கள், உரிமைகள் காக்கப்படும் என கூறிய பாஸ் கட்சி தற்போது மோசமாக நடந்து கொள்வது ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை என்று அவர் சொன்னார். கடந்த ஜூலை 29, ஆகஸ்ட் 2 திகதிகளில் 1T1 சீன கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பெண் பாடகர் ஒருவர் பங்கேற்ற நிலையில் அதற்கு பாஸ் கட்சி தலைமையிலான திரங்கானு மாநில அரசாங்கம் தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது. 135 இந்திய தொழில் முனைவோருக்கு 56,60,000 ரிங்கிட் கடனுதவி டத்து ரமணன் அறிவிப்பு. வணிகத்துறையில் அதிகமான இந்தியர்களை ஈடுபடச் செய்வதிலும் அவர்களின் வியாபாரத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதிலும் தீவிர முனைப்பு செலுத்தி வரும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை அமைச்சு இன்று மேலும் பலருக்கு தெக்குன் ஸ்பூமி கடனுதவியை வழங்கி பேருதவி புரிந்துள்ளது. கடந்த ஏப்ரல் 3ஆம் திகதி முதல் ஜூலை 28ஆம் திகதி வரை 135 தொழில் முனைவோருக்கு 56,60,000 ரிங்கிட் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது என்று அதன் துணை அமைச்சர் டத்து ஆர் ரமணன் தெரிவித்தார்.
எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு டத்தோ அதாம் கூட இருக்கேன். டத்தோ அதாம் வந்து chief executive officer TEKUN Nasional. YB Gunaraj George இருக்காங்க, அவங்கள வந்து அலி லம்பாக பங்காரா தெக்குன் நேஷனல். டத்தோ அன்புமணி இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த வணக்கம் மடானி இருந்துச்சுன்னா டத்தோ அன்புமணினால வந்து இருக்குது. அது அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி நான் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வணக்கம் நடின்னு வந்து நம்மளை வந்து பினாங்கில் செஞ்சுருக்கோம், கோலக்குபு பாரு ஊலு ஸ்லாங்கோவில் செஞ்சுருக்கோம், ஸ்லாங்கோவில் செஞ்சுருக்கோம், இன்னைக்கு இங்கே செஞ்சுருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த வணக்கம் மடானி கொஞ்சம் வேறு. ஏன் கொஞ்சம் வேறுனா, நம்மளை வந்து இந்த வணக்கம் மடானி ஃப்ளோவை ஓப்பன் பண்ணி நம்மளை என்ன வேணும்னா மக்களோட பிரச்சனை லோன் போடுறதுக்கு தெக்குன்ல என்ன கஷ்டம், என்ன நம்மளை ஈஸியாக ஆக்கணும், அவங்களுக்கு என்ன நல்லது எல்லாம் நம்மளை கேட்டிருக்கோம். நல்லதும் கெட்டது நம்மளை வந்து கேட்டிருக்கோம். எப்படி அவங்கள வந்து நம்மளை வந்து இன்னும் ஈஸியாக செய்யலாம், எப்படி உதவி கொடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம அவங்களோட பேச்சு கேட்டுட்டு நம்மளை வந்து பதில் கொடுக்கு ஒரு டிஸ்கஷன் மாதிரி, ஒரு டைலாக் மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து அவங்களோட மைண்டில் என்ன இருக்குது, எப்படி நம்ம செய்யணும் கிளியராக இருக்கும். 550,000 நம்மளை வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கோம். டோட்டல் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை அப்ரூவ் பண்ணியிருக்கோம் 5.5. அது வந்து ஸ்பூமி கோஸ் பிக் மட்டும்.
நம்ம சொன்னோம், நிறைய உதவி நம்ம கொடுக்குறோம். பெண் தெரியாது, தக்குன் தெரியாது, பேங்க் ராக்யாட் பற்றி பேச தேவையில்லை. அவங்களுக்கு தெரியும் பேங்க் ராக்யாட் இருக்கு, ஆனால் பேங்க் ராக்யாட்டோட ப்ரீஃப் ஐ ப்ரோக்ராம் அவங்களுக்கு தெரியாது. அதையும் பரவாயில்ல, மித்ரா அவங்களுக்கு ஃப்ரீயாக காசு கொடுக்குறாங்க, அதையும் அவங்களுக்கு தெரியாது. இது வந்து இந்த ப்ராப்ளம் வந்து அட்வர்டைசிங் ப்ராப்ளம் இல்லை. It is not an advertising problem. முதல்ல வந்து ஹோல்டிங் ரூமில் இருக்க டைமில், இது நான் மலாயில சொல்கிறேன், எல்லாருக்கும் புரியும். Tadi masa saya duduk dalam holding room dengan Datuk Adam dengan YB Gunaraj, saya terjumpa Zubair Khan. Saya tahu memang dia famous sebab saya yang tak pernah tengok TikTok. Saya langsung kadang-kadang kalau dalam grup kementerian saya ada keluar TikTok, saya tengok. Kalau tak langsung saya tak tengok. Salah satu sebab selalu saya kena bantai dalam TikTok. Jadi orang pukul saya, saya tak mau tengok lah. Tapi saya tanya Encik Zubir tadi, berapa ramai follower you? Dia jawab saya, 11 juta. Datuk Adam pula tanya, berapa view you sudah ada? 4 juta. Saya yang umumkan kita nak bagi dana percuma. Mitra இருக்க டைம்ல நம்மள ஃப்ரீயா ப்ரோக்ராம் செஞ்சுட்டு கொடுக்குறோம். 40,000 tak sampai 45,000 view saya. Jadi saya bagi tahu YB Gunaraj tadi, lepas ini ya, saya nak mulakan semua yang saya buat dengan macam-macam. Lepas itu baru saya nak start ini inisiatif saya. Mungkin barulah dia boleh sebar dalam laman social media.
கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை 26,726 இந்திய தொழில் முனைவோருக்கு 46 கோடியே 28 லட்சம் ரிங்கெட் வழங்கப்பட்டுள்ளது. இன்று கோலாலம்பூர் பிரிமேரா தங்கும் விடுதியில் நடைபெற்ற தெக்குன் ஸ்பூமி கடனுதவி வழங்குவது தொடர்பாக நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றபோது டத்தோ ரமணன் இதனை தெரிவித்தார்.
போலீஸ் துறையில் முக்கிய அதிகாரிகள் இடமாற்றமா? IGP மறுப்பு. அரசு மலேசிய போலீஸ் படையின் முக்கிய உயர் அதிகாரிகள் சிலரை இடமாற்றம் செய்ய போவதாக இணைய ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியை தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடீன் ஹுசைன் மறுத்துள்ளார். போலீஸ் துறையில் பெரிய அளவில் மாற்றம் நிகழ்வதாக யாரும் எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. இந்த செய்தி தொடர்பில் சம்பந்தப்பட்ட ஊடகத்தை தொடர்பு கொண்ட போது தகவல் கொடுத்த தரப்பை பற்றி தெரிவிக்க மறுத்துவிட்டதாக அவர் சொன்னார். போலீஸ் துறையை தொடர்பு படுத்தி உண்மையில்லாத எந்த தகவலையும் வெளியிட வேண்டாம் என அவர் கடுமையாக எச்சரித்தார். முன்னதாக தேசிய போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப் கான் மைடின் பிச்சை மற்றும் புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் டத்தோஸ்ரீ சுஹைலி முகமது ஜெயின் ஆகியோர் இடமாற்றம் செய்யப்படுவதாக தகவல்கள் கசிந்தன. அன்வாரின் பதிவுகள் சமூக ஊடகத்திலிருந்து நீக்கம், மன்னிப்பு கோரியது மேத்தா. ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த வாரம் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளில் பதிவேற்றம் செய்யப்பட்ட உள்ளடக்கங்களை நீக்கியதற்காக மேத்தா இன்று மன்னிப்பு கோரியுள்ளது. இஸ்மாயில் ஹனியே மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் பதிவுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து மலேசியா மேத்தாவிடம் விளக்கம் கேட்டிருந்தது. பிரதமரின் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் இருந்து உள்ளடக்கம் அகற்றப்பட்டது தொடர்பான செயல்பாட்டு பிழைக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். சரியான செய்தி தகுதியான லேபிள்களுடன் மறுபடியும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று மேத்தா பேச்சாளர் ரிட்டோஸ் செய்தி நிறுவனத்தின் கேள்விகளுக்கு மின்னஞ்சல் மூலம் அளித்த பதிலில் குறிப்பிட்டுள்ளார். சுங்கை சிப்புட் இந்து சங்க வட்டார பேரவையின் திருமுறை ஓதும் விழா. பேரா சுங்கை சிப்புட் இந்து சங்க வட்டார பேரவையின் ஏற்பாட்டில் 46ஆம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா சிறப்புடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்கள் உட்பட சுமார் 600 பேர் கலந்து கொண்டனர். சுங்கை சிப்புட் காந்தி கலாசாலை தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் S. Kesavan வருகை புரிந்தார். அதில் பேசிய அவர், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை தொடர்ந்து இதுபோன்ற போட்டிகளில் பங்கேற்க ஊக்குவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே சமயத்தில் ஆலயங்களில் நடத்தப்படும் சமய வகுப்புகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்குமாறு அறிவுறுத்தினார். சுங்கை சிப்புட் இந்து சங்க வட்டார பேரவையின் தலைவர் கணேசன் ரத்தினம் மற்றும் செயலவை உறுப்பினர்கள் தலைமையில் இவ்விழா வெகு விமரிசையாக ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியை மாநில இந்து சங்க தலைவர் சுந்தரசேகர் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார்.
1.85 மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல், தாய் மகள் கைது. ஜொஹூரில் 1.85 மில்லியன் பெறுமானமுள்ள போதைப்பொருள் விநியோக நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தாய் மகள் உட்பட ஐவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜொகூர் நகரம் மற்றும் ஸ்ரீ அலாம் ஆகிய இடங்களில் மாநில போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட அதிரடி சோதனையில் 28 முதல் 59 வயதுடைய 3 ஆண்கள், 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தரை வீட்டில் போதைப் பொருளை பொட்டலம் கட்டி அதனை விநியோகிக்கும் நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளதாக மாநில போலீஸ் படை தலைவர் எம். குமார் தெரிவித்தார். அவர்களிடம் இருந்து பல வகையான போதைப் பொருட்கள் உட்பட கார், மோட்டார் சைக்கிள், 75,000 ரிங்கிட் ரொக்கப்பணம் என மொத்தம் 5 லட்ச வெள்ளி பெறுமானமுள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் குமார் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.